Hi Mansoor, சாப்பிட்டீங்களா மன்சூர்? சாப்பிட்டியா மன்சூர்? கொய்யாக்கா குவா குவா குவா. ஓகே. அத்துவான காட்டுக்குள்ள நீ. என்ன சாப்பிட்டீங்க மன்சூர்? என்ன சாப்பிட்டீங்க மன்சூர்? லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணிட்டு பாரு மன்சூர். யாருன்னா இருக்கீங்களா இல்லையா? 6 பேர் காமிக்குது, ஆனா யாரும் மெசேஜ் பண்ணல. Why? What's the reason? Any problem? என்னத்தான் நடக்குது? ஹாப்பி ஹாப்பி ஐஷு. ஆ சொல்லிடுறேன் ஐஷுக்கு. ஓகே, கண்டிப்பா ஐஷு கிட்ட நீ சொன்னதை போய் சொல்லிடுறேன். சரியா? சரியா? Don't worry.
மன்சூர் யாருன்னா இருக்காங்களா இல்லையா? மஹி, ஹாய் மஹி. ஏய், உனக்கு என்ன வயசு ஆகுது மஹி? கொஞ்சம் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன். ம், what's your age? என்னோட ஒரு வயசு பெரியவனா இருந்தீங்கன்னா கூட நீ சொல்றது தகுதியே கிடையாது. புரியுதா? ம் ம் ஆன்ட்டிங்களை போய் டார்லிங்ன்றானுங்க, கேளுங்களை போய் டார்லிங்ன்றானுங்க. என்னடா பிக் பாஸ் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார்? இந்த சீசன்ல எனக்கு யாருமே பிடிக்கல. இந்த பிக் பாஸ் இந்த சீசன் எனக்கு பிடிக்கவே இல்லை. I don't like. எனக்கு எல்லா சீசன்லேயும் வில்லனுங்களா வரவங்கள தான் பிடிக்கும். வில்லி வில்லன்கள். ஐஸ்வர்யா தத்தால பிடிக்கும், பாலாஜி பிடிக்கும். அந்த மாதிரி வில்லி கேரக்டர் பண்ணுறவங்க தான் பிடிக்கும். அக்கா ஐஸ்வர்யா அக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸா? ஆமாங்க. ரக்ஷித். ஆமா Rakshit. Tamilmani hi. Tamilmani video call me. அது பண்ணுறேன் தமிழ்மணி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தமிழ்மணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவளோட தனியாக பேச முடியுமா? எவளோட? Hi Nisha, good morning. Good morning Murugavel. Rakshit. Manjari பிடிக்காது, மஞ்சரி பிடிக்காது. I don't like. Like பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. Quick fast make fast. Okay, what breakfast today? காலைல பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க? என்னோட தனியாக இப்போ தனியாக தானே பேசிட்டு இருக்க, கூட யாரும் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிருடா? ஏய் கபீர், நீ கண்டி லைவ்ல வந்து ஓவராக பேசுனா டைம் அவுட்டு. ரொம்ப ரொம்ப ஓவராக பேசுனா ஒரேடி ஹைடு. மாப்பிள்ள உனக்கு ஒரு முடிவு கட்டியாச்சு. My favourite Azeem. Azeem பிடிக்கும். நெகட்டிவ் கேரக்டர்லாம் பிடிக்கும். Good morning baby. Good morning Vijayan. Nellai express. யானைக்கு தெரியாத ரகசியம் எறும்புக்கு தெரியும். அது சின்ன அடி எடுத்து வைத்தாலும் இலக்கை அடையும் வரை நிறுத்தக்கூடாது என்பதுதான். ஓ, யானைக்கு தெரியாத ரகசியம் எறும்புக்கு தெரியும். அது சின்ன அடி எடுத்து வைத்தாலும் இலக்கை அடையும் வரை நிறுத்தக்கூடாது என்பதுதான். சூப்பருங்க. வணக்கம் கோவிந்தராஜ். என் அண்ணிக்கிட்ட சொல்லி. ஏய் படம் லூசு பையல கிறுக்கு. உன் அண்ணி சேனல்ல தான் நீ இருக்கணுமா வேணாம்னு உங்க அண்ணி டிசைட் பண்ண முடியும். என் சேனல்ல நீ இருக்கணுமா வேணாம்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன், உங்க அண்ணி இல்லை. Okay, you will understand, you got it? புரிஞ்சிச்சா? Arunkumar love you, love you அக்கா, லவ் you. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நான் வேலூருங்க ரக்ஷித். நீங்கள் எந்த ஊர்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்களா? காலைல இட்லியும் சாம்பார் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? ஏதாச்சும் சொல்லுங்கப்பா.
லைக் பண்ணிட்டு பாருங்க. காலையில் கெட்டி சட்னி. ஓ, காலை வணக்கம். செங்கோட்டையன் காலை வணக்கம். விழியழகு குட்டி சாப்பிட்ட குட்டி. ஓய் ஏய், உங்க அண்ணிகிட்ட போய் கேளு நான் யாருன்னு. உங்க அண்ணி எதிர்த்து பேசுறீங்களா? மணிகண்டன் ஹாய். உனக்கு தான் நீ எனக்கு ஃப்ரெண்டு, ஓகேவா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மணிமாறன் குட்டி. என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னா? ஹோம் மேக்கருங்க, வீட்டில் தான் இருக்க, ஹவுஸ் ஒய்ஃப். ராம்ராஜ் ஹாய்ங்க. டேவிட் ம் ஆ உங்க அக்கா பண்ணுவாங்களாடா? டேவிட், உங்க அக்கா பண்ணுவாளா? உங்க அக்கா பண்ணுவாளா? நானும் பண்ணுவேன். ம். யுவராஜ் காட்டுறேன். நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல, வாய்ஸ்லேயே தெரியுது. நோ நோ, பேசுறது அப்படி, நான் ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. தம்பி தூங்கலாம். ஆமா மணிமாறன் தூங்கலாம். Okay KP edits. அம்மா நல்லா சாப்பாடு, அது புஜிட்டிக்கா இருக்கும். எந்த அக்கா? விழியழகு எந்த அக்காப்பா? குழு குழுன்னு இருக்குமா? நீ ஒரு அழகு மங்கை இப்படின்னு பேச. ஏய் ஏய் போடா சுக்கு. நான் என்னன்ற கபீர், உனக்கு வந்து பேடா தான் பேசணும். இதுல பேடா பேசுவாங்கல்ல, அவங்கள வந்து பேடா வண்ட வண்டியா, ஓகேவா? உனக்கு வந்து மனம் குளிரும் அப்படின்னா ஓகேவா? இதுல ஒரு சிலர் வருவாங்கல்ல, கெட்ட எண்ணத்தோட கேடு கெட்ட புத்தியோட, அவனுங்களை வந்து நீ போய் கழுவி கழுவி ஊத்து, அப்பதான் எனக்கு பிடிக்கும். ஓகேவா? நீ ஃப்ரெண்ட் ஆயிடலாம். இதுல யாரெல்லாம் பேட் கமெண்ட் போடுறாங்களோ அவங்க. அண்ணாமலை சாரிங்களா? ஓகேங்க. ஸோ பியூட்டிஃபுல். ஓகேங்க. ராமர். இதுல பேடா பேசுறவங்கள நீ வந்து திட்டினீன்னா எனக்கு பிடிக்கும். ஓகேவா? ரோஹன், உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். அதுக்கு மேல எனக்கு தெரியலைங்க. பிளாக் சரண். அவ்வளோ காசு வச்சுங்கிறா? எவ்வளோ வச்சுங்கிறா? ஆ பேட் கமெண்ட் போட கண்டுக்க வேணாம், கண்டுக்க வேணாம், வேணாம் அக்கா. ஓகேங்க ஓகேங்க. ஹரிதீக்ஷா, எங்க வேலூர்ல எங்க இருக்கீங்க? வேலூர்ல எங்க வீட்டில் இருக்காங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. என்னது ஃப்ரெண்டா போடி? ஆமாண்டா ஃப்ரெண்டு தாண்டா. என் ஃப்ரெண்டு நீடு, நீ ஃப்ரெண்டு நீடு. ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன். நண்பரே ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் இதய திருடன், welcome. சாப்பிட்டீங்களா? பாலச்சந்திரன், பாலச்சந்திரன் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா பாலச்சந்திரன் நீங்க அவ்வளோ பெரிய ஆளா? எங்க அம்மா எப்பட மொட்டை அடி அக்கா யார் கடிக்கிட்டோம் சொல்ல அடிச்சிடணும். 49 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. டபுள் டச் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. யாரையாச்சும் திட்டணும்னா சொல்லுங்க, திட்டிடலாம். நம்ம திட்டி பேசலாமா, கொஞ்சம் பேசலாமா, இல்லை கெஞ்சி பேசலாமா, இல்லை மிஞ்சி பேசலாமா நீங்க சொல்லணும்.
நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சுங்க. ஹாய்ங்க ஜாய்ஷன். என்ன தங்கம் பஞ்சு மிட்டாய் கலர்ல ஷால் போட்டிருக்க? எடுடா, அது நல்லா இல்லை. சரிடா சொல்லிட்டெல்லாம் எடுத்துறேன். பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ணம் ரவிக்க போட்டு. எங்க அண்ணன்ட்ட திட்டுறாங்கக்கா ப்ளீஸ். எங்க அண்ணன் திட்டுறாங்க எதுக்குப்பா? லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. கொஞ்சி பேசிட வேணாம் உன் கண்ணே பேசுதடா, கொஞ்சமாக பார்த்தால் மழை சாரம் வீசுதடா, நீ நின்னா நடந்த கண்ணே. என்ன அண்ணனை நீங்க திட்டுறீங்கக்கா? ஏன் இருப்போம் உன் அண்ணன்? பரம்பொருள் அது உங்ககிட்ட தான் இருக்கும் பரம்பொருள். என்கிட்ட எப்படி இருக்கும்? உங்ககிட்ட இருக்கிறத வந்து என்கிட்ட கேட்கிற பைத்தியக்கார பையல. ஏய் நான் சொன்னேன்னா ரோஹிணி ராஜ் அடங்கும்மா மயிறு. சாம் என்னடா உன் பிரச்சனை? குட்டி வந்துட்டாங்க மாப்பிள்ளைங்க வரைஞ்சு கட்டி. சின்ன பொண்ணு மாதிரி. நான் சின்ன பொண்ணுலாம் இல்லைப்பா, எனக்கே 3 குழந்தைங்க இருக்காங்க. நான் பெரிய பொண்ணு தான். நீ தான் அவன். எவன்? எங்க ஏய் லூசுங்களே, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மொத்த பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க தெரியுமா? லைவ் வந்து நான் வந்து போடணும்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து ஆன் ஆகல அந்த ப்ரொசீஜர். உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுங்கடா புறம்போக்குங்களே. நேற்று போய் ஆன் பண்ண ஆனாவே ஆகல அந்த சப்ஸ்கிரிப்ஷன் லைவ். தெரிஞ்ச மாதிரி வந்துட்டீங்க மென்டலுங்களே. அதான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டீங்களா? என்ன மயிருக்கு வந்து பேசுங்கடா புறம்போக்கு பொட்டிங்களே. ஆன் ஆகல. நானா பண்ணிட்டு ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆகிற கண்டிஷன், பவர் பேங்க்ல கனெக்ஷன் பண்ணி அப்பவும் வந்து லைவ் போடணுன்ட்டு ஆன் பண்ணேன். தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுகிற. Roshan hi, Anand GM good morning. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஆன் பண்ணி நெட்டு இத்தனை நெட்டு காலி, ஃபோனில் சார்ஜர் காலி, பவர் பேங்க்ல சார்ஜர் கனெக்ட் பண்ணி எங்கள் அம்மா ஃபோனில் நெட்டு கனெக்ட் பண்ணி அப்பயும் லைவ் போடணும்னு ப்ரொசீஜரை பார்த்தா அங்கே ஆன் ஆகல. நான் என்ன பண்ணிட்டோம்? நான் வேலூர் தாங்க. தலை தமிழ் ஹாய்ங்க. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தினேஷ் ஹாய்ங்க. நான் என்னடா பண்ணிட்டோம்? தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுகிறேன். மென்டல் கூவு, கிறுக்கு கூவு. ஓகே அருண், ஓகே. கபீர் கம்மனரு. காதல் ரோஜாவே. ம், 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 ம். நாக்கு தங்க பண்ணி. ஏய் உண்மையாவே ஆன் ஆகலடா கிறுக்கே. சப்ஸ்கிரிப்ஷன் லைவ் ஆன் ஆகல. நான் போயிட்டு யூடியூப்ல வீடியோலாம் பார்த்தேன் எப்படி ஆன் பண்றது. என் ஃபோன்ல ஆன் ஆகலடா கிறுக்கு. நான் என்னடா பண்ணிட்டோம்? அதான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேல, அப்புறம் என்ன உனக்கு? மூஞ்சி மோரையும் பாரு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மொத்தம் பேரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு காண்டே? போங்கடா, ஜாலியா பேசுறீங்க. ஓ என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறாங்கங்க. அக்கா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் ஏன் இப்படி பண்றீங்க? சரிக்கா விடு. சேனல் மானிசேஷன் ஆனதுக்கு அப்புறம் மெம்பர்ஷிப் லைவ் வரும் பாரு, அதில் வந்து பார்த்துக்கோ. மானிசேஷன் ஆகலடா என் சேனல் லூசு. ஒரு கடிதம் எழுதினேன். ஆ எழுதுங்க. மொட்டை அடி உனக்கு அடிச்சிடவா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. அண்ணன் இல்லடி தங்கம். ஆண் சொல்லு. ஆஹா, வேலூர்ல எந்த ஏரியா? ஏய் இன்னும் என் சேனல் என்னடா இம்மு கம்மு தினேஷ் ஓ கடிதம் எழுதி. ஹலோ குட் மார்னிங் அக்கா. Good morning Sundar. ஏய் நான் வந்து நேற்று எந்த வந்து சேனல் இன்னும் மானிசேஷன் ஆகலை, அதனால மேபி ஆன் ஆகலைன்னு தெரியல. மானிசேஷன் ஆன பிறகு மெம்பர்ஷிப் லைவ் வரும். மெம்பர்ஷிப் லைவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு பாருங்க. ஹாய் வீன் முரளி ஹாய். வேலூர்ல எந்த ஏரியா? வேலூர்ல இந்த இடம் அந்த இடம் எந்த ஏரியா? 4 ஏரியா. அம்மா கில்லிகா அப்படிலாம் இல்லை, ஏரியா பேர்லாம் சொல்லக்கூடாது. செத்துருவடா ரோஹின் ராஜ், செத்துருவ பார்த்தீங்கன்னா. ஏன் உயிரை எனக்கு நைஸ் ஆன்சர். ஓகே சந்தீப் வேல்முருகன் ஹாய்ங்க. ஆமாங்க சுடிதார் தாங்க போட்டிருக்கேன். சுரேஷ் டேவிட் டேய் லூசு பையில கிறுக்குங்களே. நல்லா தானடா போயிட்டு இருந்துச்சு, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. எவன் கண்டுபிடிச்சு, எந்த பிரதேச கண்டுபிடிச்சு, அப்படியே எடுத்து ஒரே அடி. கொய்யா சாப்பிட்றேன். ஏமா யாருக்கு வேணும்? கோமாலாம் இல்லை, கோவம் எடுத்துறாங்க. நானே குழந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஒரு அப்பாவி பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்தி பாக்குறீங்க. உங்கள மனசாட்சி இருக்கா? மனசாட்சியா நீ விலை பேசுற. மனசாட்சின்னு நான் கேட்பீங்க. ஜோரா புயல் வரக்கூடாதா? புயல் இல்ல ஷால் பறக்க கூடாது. ஏ சாமி, யார் சாமி நீ? கொய்யா பழம் வந்தா கேட்ச். ப்ரெக்னென்ட் அந்த மேங்கோ சாப்பிடலாமே, யாரும் சாப்பிடலாம்னு சொன்னாங்க? ஆமா வீண். என்ன வீண், என் ஃப்ரெண்டு தானே, என்ன நீ எப்படி பேசுறிய வீண்? போ வீண். வாய் கொய்யா. பிளாக் லவ் லவ் you செல்லம். தினேஷ் காதல் வந்தா சொல்லு எனக்கு. மனசு திறந்து காமிக்கட்டுமா? மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து கபீர் பாஷாவோட 8 அடி காமிக்க ஸ்பெஷல் கபீர் பாஷா. ஓ அணில் கடிச்ச கொய்யாப்பா அது மாதிரி இருக்கு. ஆஹா லைக் போட்ட. ஓகே வீண்.
ஒரே அடி. இமானுவேல் வராது. யுவராஜ், எக்ஸ்க்கு அப்புறம் ஒய், ஒய்க்கு அப்புறம் ஜெட். ஏபிசிடி தெரியாதா? ஏபிசிடி உங்க ஒப்பந்தாடி. டா கொய்யாப்பா கச்சுக்கோ. கொய்யாக்கா வாங்கினதுக்கு கூட இன்னும் காசு கொடுக்கல. மாமியார் இனிய காலை வணக்கம் அன்பு மாமியார். வாங்க மருமகனே தர்ம தளபதி. பீன் என்ன my name சொல்லுங்க. ஸ்மால் பாய், குட்டி பையன். ஐயோ சாமி, கிறுக்கு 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 கிறுக்குங்களே, என்ன பேசுங்க. இதுக்கப்புறம் காலையில கட் பண்றேன். 30 ரூபாய் தானே கொய்யாக்காய்க்கு. இன்னும் கொடுக்கல. அரை கிலோ. காலை லைவ் கேன்சல். இதுக்கப்புறம் சாயங்காலம் நைட்டு மட்டும்தான் லைவ். காலை வணக்கம். ஓகே, thank you தர்ம தளபதி, தர்மா தளபதி. மணி. ஸ்மால் பாய். கமல் நல்லா இருக்கா? ஓகேங்க. இதுக்கப்புறம் காலை லைவ் கிடையாது. ஈவினிங் லைவும் நைட் லைவ் மட்டும்தான். உங்ககிட்ட டெய்லி வந்து போராட முடியாது. இப்பவே தெருக்கி விட்டேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எதை தெருக்கி விடுவேன்? லைக் பண்ண பண்ண பண்ணாடி போவோம். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண பண்ணாடி போவோம். நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். என்ன மீன் அதானே. ஹாய் மும்தாஜ். ஷெரன் ஷெரன். போராட்டமே வாழ்க்கை தானே அனுபவம். ஆமாங்க. வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்துதானே பார்க்கணும், போராடுன.
ம். இந்த அம்பி அம்பின்னு ஒரு பைத்தியம் ஒரு ஆளே காணாத. ரொம்ப லேட்டா மெசேஜ் படிக்கிறதா உனக்கு. ஓ அப்படியா, சாரி. ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை 45 மினிட்ஸ் லைவ் போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? ப்ளீஸ் பாடாத, என்ன பாட சொல்லாதே, சும்மா கண்டா பாடி பாடி போடு. வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்து தானே பார்க்கணும். போராடு நண்பா, போராடு நண்பா. இப்ப திடீர்னு 97 பேர் வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அடடடடடடடடடா, அடடா, சும்மா இருக்கியே பேசு. மெசேஜ் வந்தா நான் பேசுறதுக்கு.